வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நான் BalaGopala Bakthai உங்கள் சகோதரியான லதா பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நான் இந்த வீடியோவில் விஷ்ணு சகஸ்ரநாமம் யார் எழுதினார்கள் அப்படி என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பீஷ்மர் தான் சொன்னார், எழுதினார் என்றுதான் எனக்கும் அப்படிதான் தெரியும். ஆனால் நேற்று தான் என்னுடைய குருஜி இந்த ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய மகிமையும் கதையும் பற்றி ஒன்று சொன்னார். அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது என்னன்னா, குருஷேத்திரத்தில் அம்பு படுக்கையில் பீஷ்மர் கிருஷ்ணனின் புகழையும் பெருமைகளையும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் விளக்கி கொண்டிருந்தார். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் துரியோதனன் கூட சேர்ந்து நிறைய தப்புக்களையும் பாவங்களையும் பண்ணிவிட்டார். அதனால் என்னன்னா, இவருக்கு எப்படியாவது நம்ம கிருஷ்ணனுடைய புகழை நம்ம எப்படியாவது விளக்கணும் அப்படின்னு இவர் மனசில் வச்சுக்கிட்டு அந்த அம்பு படுக்கையில் கூட இந்த கிருஷ்ணரை பற்றி அப்படி ஒரு கிருஷ்ணனுடைய 1008 நாமங்களை இதன் மூலம் நமக்கு சொல்லியிருக்கிறார். கிருஷ்ணரும் வியாசரும் உட்பட அனைவரும் வேறு எந்த நினைப்பின்றி யார் எல்லாரும் சுற்றி அந்த அம்பு படுக்கையில் அந்த சாகர நேரத்தில் பீஷ்மர் இருக்கும்போது பீஷ்மருக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தாங்கன்னா, அவர் இப்போ நான் சாகணும் அப்படின்னு நினச்சா டக்குன்னு செத்துருவார். அந்த மாதிரி அவருக்கு ஒரு வரத்தை கொடுத்துருந்தாங்க. அதனால் இவர் என்ன செஞ்சார், எல்லாரும் நின்னோன்னே சுற்றி யார், வியாசர் மற்றும் உட்பட அனைவரும் கிருஷ்ணர் எந்த நினைப்பின்றும் அவரையே உன்னிப்பாக கவனித்து கொண்டார். அப்படியே கிருஷ்ணனை பார்த்து விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இப்படியே சொல்லிக்கொண்டே போனாராம் பீஷ்மர். அதை அப்படியே உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார் அனைவரும். பிதாமகர் பீஷ்மர் 1000 நாமங்களை சொல்லி முடித்த பின் அனைவரும் விழிப்படைந்தனர். அப்படியே மதிமயக்கத்தில் அவர் அந்த கிருஷ்ண பரமாத்மாவை சொல்ல சொல்ல அனைவரும் மதிமயங்கி போயிட்டு கண்ணை மூடிட்டே கேட்டுட்டு இருந்தாங்களாம். யாருமே அவர் சொன்ன குறிப்புகளை யாருமே எழுதவே இல்லையாம். இந்த பிதாமகர் ஸ்ரீ வாசுதேவரின் ஒப்பற்ற பெருமை வாய்ந்த 1000 புனித நாமங்களை சொன்னாராம். அவற்றை கேட்பதிலே அனைவரும் கவனமாக இருந்த நாம் அனைவரும் அவற்றை குறிப்பெடுக்கவே இல்லையே, எழுதி கொள்ளவும் நம்ம தவறிவிட்டேமே, நாம் அற்புதமான விஷயத்தில் இழந்து நிற்கின்றோமே என்று அப்போது தான் அனைவரும் எப்படிப்பட்ட தவறு நமக்கு நேர்ந்து விட்டதென்று உணர்ந்து திகைத்தனர். பிறகு யுதிஷ்டர் கிருஷ்ணனிடம் திரும்பி 1000 புனித நாமங்களை மீட்டு தருமாறு தாங்கள் தான் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று யார் யுதிஷ்டர், யார் தர்மர் கிருஷ்ணனிடம் கேட்ட உடனே கிருஷ்ணன் வழக்கம் போல் சிரித்து கொண்டே, என்னால் மட்டும் எப்படியப்பா செய்ய முடியும்? உங்கள் எல்லோரையும் போல நானும் ஒரு ஆச்சாரியர் பீஷ்மரைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன். இதனை செய்ய முடிந்த ஒருவர் உங்களுக்குள்ளே இருக்கின்றார். சகாதேவன் தான் அதனை மீட்டுச் சொல்ல வியாசர் எழுதுவார் என்று அனைவரும் சகாதேவனால் மட்டும் எப்படி முடியும் சகஸ்ரநாமத்தை மீட்க முடியும் என்பதை அறிய ஆவலாக இருந்தனர். உடனே கிருஷ்ணர் அதற்கு என்ன தெரியுமா சொன்னார்? உங்கள் அனைவருள்ளும் நீங்கள் எல்லாரும் நிற்கிறங்க, யாருமே ஸ்படிக மாலையே போடலை, ஆனால் சகாதேவன் மட்டும் சுத்த ஸ்படிக மாலை அணிந்திருக்கிறான். சகாதேவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து தியானித்து சுத்த ஸ்படிகத்தை உள்வாங்கி சகஸ்ரநாமத்தை சப்த அலைகளாக மாற்ற அதனை வியாசர் எழுதி கொள்வார் என்றாராம். சுத்த ஸ்படிக மாலை என்னவென்று நீங்கள் பார்த்தங்கன்னா, அந்த சுத்த ஸ்படிக மாலை அமைதியான சூழ்நிலையில் எழும் சப்தங்களை கிரகித்து கொள்ளுமா. அதனால தான் ஸ்படிகம் போடுறது சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்படிகத்தின் என்னன்னா குணம், தன்மை இதெல்லாம் இந்த ஸ்படிகத்துக்கு இருக்குமா. அதனால்தான் சிவபெருமானை தியானித்து அந்த சப்தங்களை மீட்க முடியும் அப்படி என்று கிருஷ்ண பரமாத்மா விளக்கவுரை கொடுத்தாராம் பஞ்ச பாண்டவர்களுக்கு. இப்போ எல்லா மாலையுமே நமக்கு 108 மணிகள் தான் இருக்கும். அதே போல் சகாதேவன் அந்த மாலையை அப்படியே கழுத்தில் இருக்கிறத அப்படியே பிடிச்சிக்கிட்டு இதில் இருக்கிற வர சப்தத்தை எப்படி உணரணும் அப்படின்னு நினச்சி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உடனே இவர் என்ன செஞ்சார், சிவனை பிரார்த்தித்து தியானம் செய்து சகஸ்ரநாமத்தை மீட்க துவங்கினாராம். ஒரு ஒரு ஸ்படிகமும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்லோகத்தை கொடுத்ததாம். அந்த சுத்த ஸ்படிக மாலை உலகில முதல் வாய்ஸ் ரெக்கார்டராக அற்புதமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நமக்கு தந்தது. இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது ரொம்பவே கடினம்தான். ஆனால் இதை ஒவ்வொரு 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 ஸ்லோகமாக சொல்லி நாம் ஸ்ரத்தையாக படித்தால் இதை படிப்பது ஈஸியாக இருக்கும். ஏனென்றால் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மகிமை என்னவென்று பார்த்தால், இதை படிப்பவர்களுக்கு, டெய்லி படிப்பவர்களுக்கு நோய் நொடி வராது, வீட்டில் நல்ல குட் வைப்ரேஷன் கிடைக்கும். அட்லீஸ்ட்டு நம்ம ஒரு ரெக்கார்டு, அதாவது யூடியூப்லையாவது போட்டு இதை வீட்டில் ஒலிக்க விடணும் இப்படின்னு இது நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இதில் இருக்கிறது. அதனால்தான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு சிறந்த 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 மதிப்பு உண்டு. ஏனென்றால் இந்த Vishnu Sahasranamam என்னவென்று பார்த்தால், ஸ்படிகத்திலிருந்து, சுத்த ஸ்படிகத்திலிருந்து இந்த வாய்ஸ் ரெக்கார்டராக இது வந்ததால் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு நல்லதை அள்ளித் தருகிறது. அதனால் முடிந்தவரை யாரிடமாவது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் உங்களுக்கு யாருக்காவது விஷ்ணு சகஸ்ரநாமம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நானும் இந்த யூடியூபில் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி 1000 1000 ஸ்லோகம் 1000 நாமங்கள் என்று நான் சொல்லத்தான் போகிறேன். அதில் நீங்கள் அப்படியே கற்று கற்று பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.